Hello friends, welcome to Mangani Samayal. இன்றைக்கி நம்ம மாங்கனி சமையலில் ரொம்பவே பாரம்பரியமான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி ராகி சிமிலி எப்படி பண்ணுறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். ஸோ ராகியில் பார்த்தீங்க அப்படின்னா கால்சியம், நார்ச்சத்து, இரும்புச்சத்து, புரதம், விட்டமின் பி, பாஸ்பரஸ் இது மாதிரி அதிகப்படியான ஊட்டச்சத்துக்கள் இருக்குது அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இது குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ரெகுலராக சாப்பிட்டுட்டு வரும்போது அவங்களுக்கு கால்சியம் குறைபாடே இருக்காது. அதே மாதிரி ஹீமோகுளோபின் லெவலும் நல்லா இன்க்ரீஸ் ஆகும். ஸோ இன்றைக்கி இந்த ராகி சிமிலி நம்ம வெறும் ராகி மட்டும் சேர்த்து செய்யாமல் அது கூட எள், நிலக்கடலை, வெல்லம் இதெல்லாம் சேர்த்து செய்ய போகிறோம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களாம் ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நமக்கு ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக்ஸ் கொடுத்த திருப்தியும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ இந்த ராகி சிமிலி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் அரைக்கப்பளவுக்கு நிலக்கடலை எடுத்து வச்சுருக்கேன். அதை உள்ள சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இப்போ ஸ்டவ் மீடியம் ஹீட்டில் வச்சு இது நல்லா பொன்னிறமாகிற அளவுக்கு வறுத்துடுங்க. ஸ்டவ் மீடியம் ஹீட்லேயே வச்சு வருங்க. அப்போ தான் இது கரிஞ்சிடாமல் ஒரே மாதிரி நல்லா வறுபட்டு வரும். ஸோ நான் இன்றைக்கி காஞ்ச வறுக்காத நிலக்கடலை யூஸ் பண்ணுறதுனால வறுத்துட்டு எடுக்கிறேன். நீங்கள் ஒரு வேளை வறுத்த நிலக்கடலை எடுக்கிறதா இருந்தால் அதை திரும்பவும் வறுக்கணும் அப்படிங்கிறது கிடையாது. நீங்கள் மேலே இருக்கிற தோலை மட்டும் சுத்தம் பண்ணிட்டு எடுத்தீங்கனாலே போதும். பாருங்க, இப்போ நிலக்கடலை நல்லா பொன்னிறமாக வறுபட்டு நல்லா வாசம் வருது. லைட்டாக அங்கங்கே வெடிக்க ஆரம்பிச்சிடுச்சு. இதை ரொம்பவே காரமாக விட்டுடாதீங்க. இந்த அளவுக்கு கோல்டன் ப்ரௌன் ஆச்சுன்னா போதும். இப்போ இதை தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். நிலக்கடலை நல்லா ஆறுனதுக்கப்புறமா உள்ளங்கையில் வச்சு தேய்ச்சிங்க அப்படின்னா தோலெல்லாம் சுத்தமாக க்ளீன் ஆகிடும். பாருங்கள், இது மாதிரி. இப்போ இதை ஆறுனதுக்கப்புறமா தோலெல்லாம் நீக்கிட்டு தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அதே கடாயில் கால் கப் அளவுக்கு எள் எடுத்து வச்சுருக்கேன். அதை உள்ள சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இப்போ ஸ்டவ் லோ ஃப்ளேமில் வச்சு இதையும் நல்லா வாசம் வர வறுத்துடுங்க. ஸோ எள் பார்த்தீங்கன்னா வறுப்படுறதுக்கு அதிக டைம் எடுத்துக்காது, சட்டுன்னு வறுபட்டுரும். அதனால் ஸ்டவ் லோ ஃப்ளேம்லேயே வச்சு வருங்க. அப்போ தான் கரிஞ்சிடாமல் நல்லா வறுபடும். ஸோ அந்த சிமிலி லட்டுக்கு நம்ம கருப்பு எள் இல்லைன்னா வெள்ளை எள் ரெண்டுலையும் எது வேணாலும் பயன்படுத்தலாம். எந்த எள் சேர்த்தாலுமே டேஸ்ட் வந்து மாறாது, ரொம்பவே நல்லா இருக்கும். உங்ககிட்ட கருப்பு எள் இருந்துச்சுன்னா அது யூஸ் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா நீங்கள் வெள்ளை எள்ளை கூட பயன்படுத்திக்கலாம். பாருங்கள், இப்போ எள்ளும் நல்லா வறுப்பட்டு நல்லா வாசம் வருது. கடுகு மாதிரி லைட்டாக அங்கங்கே பொரிய ஆரம்பிச்சிடுச்சு. பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ இதையும் தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். இப்போ இது ஓரமாக இருக்கட்டும். இப்போ அதே கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. ஸோ இந்த சிமிலி லட்டுக்கு நெய் அதிகமாக தேவைப்படாது. ராகி மாவு வறுக்கிறதுக்கு மட்டும் ஒரு டேபிள் ஸ்பூன்லேருந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்திங்கன்னா போதும். இப்போ நெய் உருகுனதும் இதில் ஒரு கப் அளவுக்கு ராகி மாவு எடுத்து வச்சுருக்கேன். அதை உள்ளே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இப்போ ஸ்டவ் மீடியம் ஹீட்டில் வச்சு இதை நல்லா வாசம் வர வறுத்துடுங்க. ஸோ நீங்கள் கப்பாகட்டும் டம்ளர் ஆகட்டும் எதில் ராகி மாவு எடுக்கிறீங்களோ அதே கப்பில் எல்லா பொருளையுமே அளந்து சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நம்ம வெல்லம் சேர்க்கிற போது நமக்கு இனிப்பு வந்து சரியாக இருக்கும்.
இப்போ ராகி மாவும் நல்லா வறுப்பட்டு நல்லா ஒரு வாசனை வருது. இதை அதிக நேரம் கலர் மாற விட்டுடாதீங்க. ஜஸ்ட் ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் போல் வறுத்திங்கனாலே போதும், இந்த அளவுக்கு நல்லா வறுப்பட்டுரும். இப்போ இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆற விட்டுருங்க. இது ஆறுனதுக்கப்புறமா நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். அடுத்தது மிக்சி ஜாரில் ஃபஸ்ட்டு நம்ம வறுத்து வச்சுருக்கிற எள்ளை உள்ளே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இது ரொம்பவே நைஸாக இல்லாமல் பல்ஸ் மோடில் வச்சு லைட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அதிக நேரம் எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு அரைச்சிடக்கூடாது. ஜஸ்ட் லைட்டாக பல்ஸ் மோடில் வச்சு அரைச்சிங்கன்னா போதும். இப்போ இதை அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், இப்போ எள்ளை அரைச்சி எடுத்தாச்சு. ரொம்பவே நைஸாக அரைச்சிடாதீங்க, உங்களுக்கு பார்க்குற போதே தெரியும். இந்த மாதிரி கொஞ்சம் கரகரப்பாக இருக்கணும். இப்போ இதில் நம்ம ஃபஸ்ட்டே வறுத்து தோலெல்லாம் நீக்கி வச்சுருக்கிற நிலக்கடலையை உள்ளே சேர்த்துட்டு இதையுமே பல்ஸ் மோடில் வச்சு லைட்டாக அரைச்சிக்கோங்க. இப்போ இதை ஓரளவுக்கு இது மாதிரி அரைச்சிட்டு இதை தனியாக ஒரு மிக்சிங் பவுலில் எடுத்து வச்சுக்கோங்க. உங்களுக்கு பார்க்குற போதே தெரியும், நிலக்கடலை ரொம்பவே நைஸாக இல்லாமல் லைட்டாக கொஞ்சம் பருப்பு அங்கங்கே ஒன்றும் பாதியும் இருக்குது. இந்த மாதிரி அரைச்சிங்க அப்படின்னா தான் நம்ம சிமிலி லட்டு சாப்பிட்ற போது இந்த நிலக்கடலை வாயில் கடிப்பட்டு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது ஓரமாக இருக்கட்டும். இப்போ அடுத்தது மிக்சி ஜாரில் நம்ம வறுத்து வச்சுருக்கிற ராகி மாவை உள்ளே சேர்த்துக்கோங்க. ராகி மாவை வந்து நிலக்கடலை எள்ளோட சேர்த்து அரைக்கக்கூடாது, இது மாதிரி கடைசியாக சேர்த்து அரைச்சிக்கோங்க. இப்போ இந்த ராகி மாவோட ஒரு கப் அளவுக்கு பொடிச்ச வெல்லம் சேர்த்துடலாம். ஸோ நம்ம எடுத்துருக்கிற ஒரு கப் ராகி மாவு நிலக்கடலை எள்ளுக்கு ஒரு கப் அளவுக்கு பொடிச்ச வெல்லம் சேர்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு இனிப்பு வந்து சரியாக இருக்கும். ஒரு வேளை இனிப்பு குறைவாகவே போதும் அப்படின்னு நினச்சிங்கன்னா முக்கால் கப் அளவுக்கு பொடிச்ச வெல்லம் சேர்த்திங்கன்னா போதும். இப்போ வெல்லம் உள்ள சேர்த்துட்டு இதையும் நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்க, இப்போ ராகி மாவையும் வெல்லத்தோட சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சாச்சு. இப்போ இதை மிக்சிங் பவுலுக்கு மாற்றிடலாம். ஸோ வெல்லத்தை வந்து தனியாக அரைக்காமல் நல்லா பொடிச்சிட்டு ராகி மாவோட சேர்த்து அரைச்சிங்க அப்படின்னா இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைப்பட்டுரும். இப்போ இதை மிக்சிங் பவுலுக்கு மாற்றிட்டு கை வச்சு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா பிசைஞ்சுக்கோங்க. இது மாதிரி கை வச்சு நல்லா அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சுக்கோங்க. இப்போ வெல்லம் வந்து அந்த எள் நிலக்கடலையோட ஒன்றா சேர்ந்து வந்துருச்சு. இதில் நம்ம நெய்யோ எண்ணெயோ எதுவும் சேர்க்கணும் அப்படிங்கிறது கிடையாது. நம்ம சேர்த்துருக்கிற அந்த எள் நிலக்கடலையே எண்ணெய் பசை இருக்குது அப்படிங்கிறதுனால இது அப்படியே உருண்டை பிடிக்க வரும். பாருங்கள், இப்போ இந்த அளவுக்கு மாவை நல்லா கலந்ததுக்கு அப்புறமா உங்களுக்கு எந்த அளவுக்கு லட்டு வேணுமோ அதுக்கு தகுந்த அளவுக்கு மாவை எடுத்து உள்ளங்கையில் வச்சு நல்லா அழுத்தி உருண்டை பிடிச்சிக்கோங்க. பாருங்கள், இது மாதிரி கொஞ்சம் கூட விரிசல் எதுவும் இல்லாமல் மாவை நல்லா அழுத்தி உருண்டை பிடிச்சிங்க அப்படின்னா நல்லா ஒன்றா சேர்ந்து வந்துடும். அவ்வளோதான். இப்போ நம்ம சிமிலி லட்டு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதே மாதிரி மீதி இருக்கிற எல்லா மாவையுமே உருண்டை பிடிச்சி இதை தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுடுங்க.
அவ்வளோதான். இப்போ நம்ம ராகி சிமிலி ரொம்ப ரொம்ப சூப்பராக தயாராகிடுச்சு. இது நிறைய செஞ்சு ஒரு கண்ணாடி பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா பத்து பதினஞ்சு நாள் வரைக்கும் கூட ரொம்பவே நல்லா இருக்கும். குழந்தைங்கள்லாம் எப்பப்போ ஸ்நாக்ஸ் கேட்குறாங்களோ அப்பப்போல்லாம் எடுத்து கொடுக்கலாம், ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ கண்டிப்பாக நீங்களும் இதே மெத்தடில் இந்த ராகி சிமிலி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். என்னோட இந்த ரெசிபி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கூட நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் மாங்கனி சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.